நற்பவி வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளுடைய சேனலில் 27 நட்சத்திரக்குரிய பிஜமந்திரங்கள், சித்த பெருமக்கள், ஆலயம், பைரவர், நட்சத்திரக்குரிய உணவு குறியீடுகள் பற்றி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்துடைய பிஜமந்திரம் அம். உங்களுக்கு தெரியும், எப்பயுமே முதல் எழுத்தும் இறுதி எழுத்தும். ஏன்னா நம்ம எல்லா வீடியோவும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். முதல் எழுத்தும் இறுதி எழுத்து தான் மேக்ஸிமம் வரும். சில இதை மட்டும் தான் கொஞ்சம் மாறும், அதுவும் ஒரு 4-5 மட்டும் தான் மாறும். அப்போ அவிட்ட நட்சத்திர பிஜ மந்திரம் அம். நம்மளுடைய பிஜ மந்திரத்தை சொல்லிவிட்டு எழுதிவிட்டு எந்த ஒரு விஷயங்கள் நம்ம செய்ய ஆரம்பித்தாலுமே அது நம்மளுக்கு போய் வெற்றி உண்டு, ஜெயம் நிச்சயம். சரிங்களா? எப்படி வந்து ஒரு பிளேயர் சொல்லி போட்டு நம்ம ஆரம்பிக்கிறோமோ அதே மாதிரி நம்மளுடைய நட்சத்திர பிஜ மந்திரம், அவிட்ட நட்சத்திர பிஜ மந்திரம் அம் அப்படிங்கிற அம்முன்னா பற்றி யார் யாருக்கு வரும்? அனுச நட்சத்திரத்துக்கு வரும், அவிட்டத்துக்கு வரும், அவங்க எல்லாமே அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வரும். இவங்க எல்லாமே அம் நட்சத்திரத்தை போட்டு பிஜ மந்திரத்தை சொல்லிட்டு எழுத ஆரம்பிச்சு எழுதிட்டு நீங்கள் எந்த விஷயம் செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு சிறப்பு உண்டுங்க. சரிங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் அவதரித்த சித்தர் திருமூலர். திருமூலர் பார்த்தீங்கனாலே உடம்பை வளர்த்தேன், உயிர் வளர்த்தேன். எல்லா சித்தருமே ஏதாவது ஒரு வகையில் போயிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா கொங்கணர் தங்க சேரில் இருந்துப்பார். அதேமாதிரி ராமதேவர் மருத்துவத்தில் இருந்தார். போகர் நவபாசனம் செஞ்சார். புலிப்பாணி சித்தர் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஹெல்ப் பண்ணார், இருந்தார். கோரக்கர் சித்தர் பார்த்தீங்கன்னா அவருமே மருத்துவ சம்மந்தப்பட்ட குறிப்புகள், கோள்களை பற்றிய குறிப்புகள் நிறைய எழுதியிருந்தார். இது எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். அப்போ அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த திருமூலர் பார்த்தீங்கன்னா உணவு சம்மந்தப்பட்டது. இந்த உணவு ஒரு ஒரு உணவுமே ஒரு ஒரு நோய், உணவே மருந்து. இங்கே வந்து மருந்து மாத்திரையே கிடையாது. அவருடைய இதை ஓப்பன் நீங்கள் வந்து திருமூலருடைய புக்கெல்லாம் வாங்கி படிச்சீங்கனாலே தெரியும், ஒவ்வொரு உணவுமே மருந்தாக தான் செயல்பட்டுருக்குது. ஆனால் இன்று உணவு மாரி மருந்து சாப்பிட்ற சூழ்நிலையை இன்று சமுதாயம் உருவாகி கொண்டிருக்கிறது. திருமூலருடைய ஜீவசமாதி சிதம்பரத்தில் இருக்குது. அப்போ அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே அவிட்ட நட்சத்திரத்தை அன்று திருமூலரை போய் வழிபட்டு வந்தீங்கனாலே ஒரு சிறப்பு உண்டுங்க. ஜீவசமாதி வழிபாடு அவ்வளோ சிறப்பு. ஏன் ஜீவசமாதி வழிபாடு அவ்வளோ சிறப்பு? நம்முடைய பாவங்களையும் கர்மாக்களையும் குறைக்கின்ற தன்மை யாருக்கு இருக்குன்னா சித்த பெருமக்களுக்கு தான் உண்டு. நவகிரகங்களால் வர தோஷமாக இருக்கட்டும், சனீஸ்வர பகவானால் வர கெடு பலங்களாக இருக்கட்டும், உங்கள் ஜாதகத்திலேயே இருக்கின்ற கிரக தோஷங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதை அனைத்தையுமே நிவர்த்தி பண்ணுற இது வந்து பார்த்திங்கன்னா ஜீவசமாதி வழிபாடு தான், சித்தர்கள் வழிபாடு தான். அதனால தான் நம்ம எப்பவுமே அதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். ஆலயம் இருக்குது, கடவுள் இருக்கார். நான் யாரை சொல்கிறேன்? ஃபஸ்ட்டு ஜீவசமாதி வழிபாடு. உங்கள் நட்சத்திர சித்தரை வழிபடுங்க. சித்தர் எழுதினா புக்கை வாங்கி படிங்க. உங்கள் நட்சத்திர சித்தருடைய ஃபோட்டோ வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணுங்க. ஒவ்வொரு சித்தர்களுடைய மந்திரம் இருக்குது, அந்த மூல மந்திரத்தை நீங்கள் சொல்லி அவங்கள வழிபடுங்க. சரிங்களா? அப்போ அவிட்ட நட்சத்திரக்காரங்க திருமூலரை வந்து அவிட்ட நட்சத்திரம் அன்று நீங்கள் வழிபட்டதுனாலே சிறப்பு. திருமூலருடைய ஃபோட்டோவை நீங்கள் பாக்கல வைக்கலாம். எப்பயுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வேங்கட சுப்பானந்த சுவாமிகள், இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜலசமாதியானவர். கணக்குப்பட்டியார் ஃபோட்டோ எப்பயுமே என்கிட்ட இருக்கும். நான் சென்னை போனதுக்கப்புறம் இவரோட ஜீவசமாதி பட்டு வந்தேன். இவரோட ஜீவசமாதியில் நிறைய நல்ல விஷயங்கள் எனக்கு நடக்க ஆரம்பிச்சது. நானும் இவருடைய ஃபோட்டோவை இப்போ பாக்கெட்டில் வச்சிருக்கிறேன். சரிங்களா?
அதனால் நீங்கள் வந்து திருமூலருடைய ஃபோட்டோவும் உங்களுடைய பாக்கெட்டில் நீங்கள் வைக்கலாம். உங்களுடைய அலுவலகமாக இருக்கட்டும், தொழில் செய்கிற மாதிரி இடமா இருக்கட்டும், வீட்டுடைய பூஜை ரூமாக இருக்கட்டும், நீங்கள் சித்தர்கள் தனியாக ஒரு ரேக் வச்சு மேலே வந்து தெய்வம், குலதெய்வம், தெய்வம், சித்தர்கள் சாமி ஃபோட்டோக்கிட்ட உங்களையோ மூதாதையர்களோ முன்னோர்களோ இறந்தவங்களோட ஃபோட்டோ வைக்கக்கூடாது. இறந்தவர்கள் ஃபோட்டோவை தெற்கு பார்த்த மாதிரி வைக்கணும். அதுவும் தனிப்பட்ட முறையில் வைக்கணும். அது வைக்கிறதா இருந்தால் தெற்கு பார்த்த மாதிரி வைங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னோர்களோட ஃபோட்டோவை அவங்களுக்கு நீங்கள் வந்து ஆண்டு அன்னைக்கு வருடாந்திர சாமி கும்பிட்றீங்க இல்லையா, ஆடி அமாவாசையோ தை அமாவாசையோ நீங்கள் சாமி கும்பிட்றீங்க இல்லையா, அன்னைக்கு எடுத்து வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டு வழிபட்டுட மறுபடியும் ஒரு துணியை சுற்றி ஒரு மஞ்சள் பையில் வச்சு நீங்கள் தனியாக எடுத்து வச்சுறது சிறப்புங்க. ஏன்னா அந்த ஆத்மா வந்து அடுத்த ஒரு இடத்துக்கு பிரவேசிக்க போயிடுச்சு. அந்த ஃபோட்டோவை நம்ம வந்து திரும்பி பார்க்குறது, அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரை நம்மளோட மொபைலில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இறந்தவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நம்ம செல்ஃபோனில் இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு அதை நீங்கள் டெலிட் பண்ணுங்கள். அது எந்த மாதிரி உறவாக இருந்தாலுமே இறந்தவங்களோட மொபைல் நம்பர் அது இருக்கக்கூடாது. வேறு ஒருத்தங்க யாராவது வச்சுட்டாங்கன்னா அவங்க பேருக்கு நீங்கள் மாற்றிடணும். அவங்க பேர் போட்டு நீங்கள் வச்சுட்டு கூடாது. இல்லை இது எங்கள் அப்பா வச்சுருந்தாங்க, அதை எடுத்து அவங்க பையன் வச்சுருக்காரு, அதெல்லாம் அப்படியே இருக்கு, அந்த விஷயமா இருக்கக்கூடாது. இறந்தவங்களோட மொபைல் நம்பரு நம்மளோட மொபைலில் சேவில் இருக்கக்கூடாது. நீங்கள் நேமை சேஞ்ச் பண்ணுங்க, சரிங்களா? இப்போ அவிட்ட நட்சத்திரத்துக்கான திருமூலர் சித்தர் அவரை போய் நீங்கள் சிதம்பரத்தில் வழிபட்டு வாருங்கள், உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டு. அவிட்ட நட்சத்திரத்துக்குரிய மரம் விருட்சம் வன்னி மரம். வன்னி மரம் பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்துக்குரிய மரங்க. அப்போ வன்னி மரம் பார்த்தீங்கன்னா நிறையா சிவாலயங்கள் ஈரோட்லேயே பார்த்தீங்கன்னா கபாலீஸ்வரர் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆருத்ர கபாலீஸ்வரர், எங்கள் ஈரோட்டில் இருக்கிற கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஆருத்ர கபாலீஸ்வரர் கோயில். அங்கே போனீங்கனாலே வன்னி மரம் தான் இருக்கும். கோயிலை சுற்றி நீங்கள் பின்னாடி வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வன்னி மரத்தில் பிரம்மா இருப்பார். நீங்கள் அதை சுற்றி வன்னி மரத்தை சுற்றி பிரம்மாவை சுற்றி மஞ்சள் எடுத்து பூசிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு. அந்த கோயில் அந்த மரத்தில் நிறையா மஞ்சள் கயிறுலாம் கட்டி விட்டுருப்பாங்க. ஏன்னா இது வந்து ஜவுளி வியாபார ஏரியானால நிறையா அந்த நூல் கொண்டு வந்து கலர் கலர் கட்டியிருப்பாங்க. நீங்கள் அதுவே எடுத்து உங்கள் கையில் கட்டிக்கலாம். வன்னி மரத்தடியில் உட்காந்து நீங்கள் தியானம் பண்ணலாம். நிறையா அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஈரோடுக்காரங்களாக இருந்தீங்கன்னா நேராக சிவன் கோயிலுக்கு போங்க. நம்ம ஈரோடு ஈஸ்வரன் கோயில், பெரிய ஈஸ்வரன் கோயில் போயிட்டு அங்கே போய் அர்த்தநாரீஸ்வரர் கோயில், கபாலீஸ்வரர் கோயில் இருக்கிற வன்னி மரத்தடியில் உட்காந்து நீங்கள் உங்கள் மனதார நீங்கள் பிரார்த்தனை பண்ணி அந்த மரத்தை நின்று அப்படி நின்று அழைச்சி திட்டு கும்பிட்டு நீங்கள் எல்லாம் வேண்டுதல் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நிச்சயம் நடக்குங்க. அதே மாதிரி நீங்கள் வன்னி மரத்தை உங்களுடைய தோட்டத்திலோ உங்கள் ஊரில் இருக்க நந்தவனம் கோயிலோட நந்தவனத்திலேயோ இல்லை வேறு இடம் இருக்குன்னா நீங்கள் எங்கேனாலும் நட்டு பராமரிச்சோம். 2 கன்றுகளை வாங்கி நட வேண்டும். எப்பொழுதுமே மரக்கன்றுகளை இரண்டாக நட வேண்டும். வாழை, தென்னை, மாவாக இருக்கட்டும், பலாவாக இருக்கட்டும், எந்த கன்றுகளாக இருந்தாலும் 2 கன்றுகளை நட்டு வளருங்கள். அதுவும் பூசம் சுவாதி நட்சத்திரம் வர நாட்களில் நீங்கள் உங்கள் நட்சத்திர மரக்கன்றுகளை வாங்கி நட்டு வைத்தீர்கள் என்றால் மரக்கன்று வளர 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 உங்களுடைய வாழ்க்கை சுபிக்ஷங்க.
எப்பவுமே மர வளர்ப்புக்கு ஒரு தனிமை உண்டு, தன்மை உண்டு, ஒரு சிறப்பு உண்டு. அதனால தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள் அவர் இறக்கும் வரை அவருடைய பிறந்த நாளில் ஒரு மரம் வளர்ப்பார். நடிகர் விவேக் அவர் மரம் வச்சிருக்காரு. ஐயா அப்துல் கலாம் ஐயாவை பற்றி நிறைய மரம் வளர்ப்பை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. இன்றுமே நிறைய மடாதிபதிகள் மரம் வளர்ப்பை பற்றியும் அவங்களுடைய தங்களுடைய இடம் திருவாரூர் ஆதீனமாக இருக்கட்டும், தருமபுரி ஆதீனமாக இருக்கட்டும், நீங்கள் அந்த ஆதீனத்துக்கு சம்மந்தப்பட்ட இடங்கள்லாம் நிறைய மரங்கள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. தஞ்சாவூர் சைடுலாம் பார்த்தீங்கன்னா ஆதீனங்கள் அழிவில் இருக்க இலுப்ப மரத்தை மீட்டு வர்றாங்க. ஏன்னா இலுப்பை மரத்துக்கு அவ்வளோ சிறப்பு உண்டு. ஒரு நெய் தீபம் போடுறது, ஒரு நெய் இலுப்பை ஒரு தீபம் போட்டீங்கன்னா 1000 நெய் தீபம் போடுறது சமங்க. அதனால தான் இலுப்ப மரத்தை சோழர்கள் அனைத்து ஆலயத்துடைய இடங்களையும் அனைத்து கிராமங்களையும், சரிங்க, தஞ்சை மாவட்டத்தில் நீங்கள் போனீங்கன்னா நிறைய சிவாலயங்களுக்குள்ள நிலங்களை பார்த்தீங்கன்னா இலுப்ப மரம் இருக்கும். இலுப்பம் பூ தான். இது என்ன ஆலையில்லா ஊருக்கு இலுப்பம்பூ சர்க்கரைன்னு சொல்லுவாங்க. இலுப்பம்பூ இனிப்பாக இருக்கும். இலுப்பம் பூவில் பலகாரம் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் சிறு வயசில் இலுப்பம்பூவில் இலுப்ப கொட்டை கொண்டு போய் அது பார்த்தீங்கன்னா சப்பாட்டா சீத்தாப்பழம் மாதிரி இருக்கும். அதில் 2 விதை இலுப்ப விதை இருக்கும். அதை கொண்டு வந்து காய போட்டு உடச்சி எடுத்து எண்ணெய் ஆட்டிட்டு வருவாங்க. தீபாவளிக்கு பலகாரம் செய்வாங்க. இலுப்ப எண்ணெயில் செய்கிற தீபாவளி பலகாரங்கள் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். நான் சாப்பிட்ருக்கேன். தஞ்சை மாவட்டத்துக்காரங்களாக இருந்தாங்கன்னா 1980 80s 90s 90s இருக்காங்களான்னு தெரியல, 70s 80s இருந்தவங்கன்னா இந்த பலகாரங்களை சாப்பிட்ருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும். அதனால மறுபடியும் அந்த ஆதீனங்கள் என்ன செய்கிறாங்க, இலுப்ப மரங்களை மறுபடியும் நட ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்களுமே உங்கள் நட்சத்திரக்குரிய வன்னி மரத்தை நட்டு வளர்த்து வாருங்கள், உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டு. அவிட்ட நட்சத்திரத்திற்கான பறவை பார்த்தீங்கன்னா பொன் வண்டு. பொன் வண்டுக்கு ஒரு சிறப்பு உண்டு தெரியுங்களா? சின்ன குழந்தை நம்மளாம் பிடிச்சி வளர்த்துருப்போம், கலர் கலராக மாறும். பொன் வண்டை பார்த்தால் பணம் வரும், சுபிஷம் நடக்கும். பொன் வண்டை யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நாட்களில் நல்ல செய்தி நற்செய்திகள் வந்து சேரும். அப்போ அவிட்ட நட்சத்திரக்காரங்க பொன் வண்டுகளை பார்ப்பது, பொன் வண்டு இமேஜை பயன்படுத்துவது, தொழில் செய்கிற இடத்துல பொன் வண்டு ஸ்டிக்கரை வாங்கி வைப்பது, டேபிளில் பொன் வண்டு ஸ்டிக்கரை வாங்கி வைக்கிறது, உங்களோட மொபைலில் பொன் வண்டு இமேஜ் வச்சு பயன்படுத்துறது எல்லாமே சிறப்பு உண்டுங்க. அவிட்ட நட்சத்திரத்துக்கு பொன் வண்டு. சரிங்களா? அப்போ அவிட்ட நட்சத்திரத்துக்கான கடவுள் பிரம்ம ஞானபுரீஸ்வரர் கோயில். அது எங்கே இருக்கு? கீழக்கொற்கை. இந்த இமேஜில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா? இந்த கோயில். இந்த கோயிலுக்கு நீங்கள் உங்களுடைய நட்சத்திரத்துக்குரிய ஆலயம், இந்த கீழக்குறுக்கையில் இருக்கிற ஆலயத்துக்கு நீங்கள் உங்களுக்கு எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ போயிட்டு வந்தீங்கன்னா சிறப்புங்க. வாய்ப்பு வந்து எனக்கு வந்து 6 மாதம் ஒரு டைம் தான் போக முடியும், ஒரு வருஷம் தாராளம் போயிட்டு வாங்க. ஆண்டுக்கு ஒரு முறையாவது நாம் நட்சத்திரத்துக்குரிய ஆலயத்துக்கு சென்று வர வேண்டும். நம்முடைய நட்சத்திரத்துக்குரிய ஆலயத்துக்கு நாம் ஆண்டுக்கு ஒரு முறை சென்று வந்தாலே சிறப்பு. எப்படி குலதெய்வ வழிபாடு எப்படி செய்கிறோமோ, எப்படி திருப்பதி திருச்செந்தூர் வருஷத்துக்கு ஒரு டைம் நான் போயிட்டு வருவோம்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி நம்மளுடைய நட்சத்திர ஆலயம் அவிட்ட நட்சத்திர பிறவங்களுக்கு பிரம்ம ஞான புரீஸ்வரர் கீழக்குறுக்கை, அந்த இந்த தெரியுற அட்ரஸில் இருக்கிற கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பு உண்டு. சரிங்களா? அடுத்தது உங்களுக்கான பைரவர், பலிபீட மூர்த்தி பைரவர் சீர்காழியில் இருக்கார்.
பலிபீட மூர்த்தி பைரவரை வந்து சீர்காழியில் போய் நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா சிறப்பு உண்டுங்க. அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய்க்குரிய நட்சத்திரம். செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஆடு வரும், முருகன் செவ்வாயோட அதிதேவதை முருகன், முருகன் வழிபாடு. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா முருகன் பக்தராக இருப்பாங்க. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் அடிக்கடி மாலை போட்டு போவாங்க. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னாலே விரதம் இருப்பாங்க, அன்னதானம் பண்ணுற மாதிரி விஷயங்களை தன்னை ஈடுபடுத்திக்குவாங்க. கோயில் திருப்பணியில் அவங்க வந்து இருப்பாங்க. அவிட்ட நட்சத்திரத்துக்குரிய சிறப்புல இது வரும். சரிங்களா? அப்போ அவிட்ட நட்சத்திரக்காரங்கள் வழிபட மூர்த்தி பைரவர் சீர்காழியில் இருக்கிற ஒரு பைரவரை போய் வழிபட்டுவாங்க. பைரவர் வழிபாடு நம்மளுக்கு நோய், எதிரி, கடன் தொல்லைகளிலிருந்து மீண்டு வரும், நம்மளை மீண்டு வர செய்யும். சனீஸ்வர பகவான் வரும் கெடு பலன்களிலிருந்து நம்மளை காப்பாற்றும். அப்போ பைரவர் வாகனம் ஆகிய நாய்க்கு நீங்கள் உணவிட்டீங்கனாலும் உங்களுக்கு சிறப்பு உண்டு. சனீஸ்வர பகவானுக்கு அதிதேவதை பைரவர். அப்போ பைரவர் வழிபாடு செய்ய செய்ய நம்மளுக்கு நற்பலன்கள் உண்டு. சரிங்களா? அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கான நல்ல செய்யும் நட்சத்திரங்கள் எதுன்னு பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு எப்பயுமே ஜென்ம நட்சத்திரம் வந்து 2, 4, 6, 8. அப்போ அவிட்ட நட்சத்திரங்களுக்கு இரண்டாவது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம், நான்காவது நட்சத்திரம் உத்திரட்டாதி, ஆறாவது நட்சத்திரம் அஸ்வினி, எட்டாவது நட்சத்திரம் கீர்த்திகை. சரிங்களா? சதயம், உத்திரட்டாதி, அஸ்வினி, கீர்த்தி நட்சத்திரம் இந்த நாள்களில் நீங்கள் செய்கிற காரியங்கள் அனைத்தும் சிறப்பு. இந்த நட்சத்திரத்துக்குரிய நபர்கள், நண்பர்கள், உறவினர்கள்ட்ட உங்களுக்கு எப்பயுமே ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கும், அந்யோன்யமாக இருப்பீங்க. இந்த நட்சத்திரத்துக்குரிய ஆலயங்கள், சித்த பெருமக்கள், கடவுள் வழிபாடுகள், உருவங்கள், குறியீடுகள், உணவுகள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்புங்க. சரிங்களா? எது எது? சதயம், உத்திரட்டாதி, அஸ்வினி, கிருத்திகை. நம்மளோட சேனலில் இந்த 4 நட்சத்திரத்துக்குமே என்னென்ன உணவு, சித்தர்கள் யார், தலவிருட்சம் என்னங்கிறதெல்லாம் போட்டிருப்போம், நட்சத்திர விருட்சம் என்னங்கிறது போட்டிருப்போம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. சரிங்களா? சிறப்பு நட்சத்திரம்னு ஒன்று உண்டுங்க. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் சிறப்பு நட்சத்திரம் என்ன? அவங்களுடைய 13ஆம் நட்சத்திரம். 13ஆம் நட்சத்திரம் என்ன சிறப்பு? ஆமாம், ஒருவர் செய்கின்ற முயற்சிகள், காரியங்கள் தடையாயிட்டே இருக்குது. நான் எவ்வளவோ விஷயங்கள் குட்டியாரெல்லாம் அடித்து பார்த்துட்டேங்க, டைவெல்லாம் போட்டு பார்த்துட்டேன், எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து 13ஆம் நட்சத்திரம் பூச நட்சத்திரம் வரும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. அந்த பூச நட்சத்திரக்குரிய ஆலயங்கள், கடவுள், சித்தர்கள், விலங்கு, குறியீடு இது அனைத்துமே நீங்கள் பயன்படுத்தினால் சிறப்புங்க. பூச நட்சத்திரனாலே வள்ளலார், அரும்பெருஞ்சோதி அரும்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரும்பெருஞ்சோதி. அதை வந்து அவிட்ட நட்சத்திரம் சொல்லிட்டே இருந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்புங்க. வள்ளலாருடைய ஃபோட்டோ உங்கள் வீட்டில் எப்பயுமே இருந்தாலும் சிறப்புங்க. அதே பூச நட்சத்திரனால நீங்கள் வந்து மாமிசம் உண்ணாமல் விரதம் இருந்தீங்கனாலும் சிறப்பு. அதே பூச நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் அன்னதானம், தயிர் சாதம் செஞ்சு நீங்கள் எல்லாருக்கும் தானம் பண்ணிங்கனாலும் சிறப்புங்க. சரிங்களா? பூச நட்சத்திரம் சனீஸ்வர பகவானோட நட்சத்திரம். அதனால் கால் ஊனமானவங்க, விதவைகள், அதே மாதிரி வயதானவர்கள், இவங்களுக்கு வந்து நீங்கள் தயிர் சாதம் வந்து அன்னதானமாக பண்ணீங்க, தானம் வந்து இது பண்ணினீங்கனாலே சிறப்பு. அன்னம் தானம் பண்ணுனா சிறப்பு. சரிங்களா? அடுத்தது பய நட்சத்திரம்.
என்ன நட்சத்திரம்? பணப்பகை நட்சத்திரம். ஒருத்தருடைய ஜென்ம நட்சத்திரம் வந்து 12ஆம் நட்சத்திரம் பணப்பகை நட்சத்திரம். அப்போ அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 12ஆம் நட்சத்திரம் அஸ்தம். அஸ்த நட்சத்திரம் பணப்பகை நட்சத்திரம். பணப்பகைனா நம்மள்ட்ட இருக்க பணத்தை விரயமாக்கும், பணத்தை நம்மள்ட்ட இருக்க பணத்துக்கு எதிரான செயலை உண்டாக்கும், தொலைய வைக்கும், தேவையில்லாத பெனால்ட்டியை ஃபைன் கட்டுற மாதிரி வரும். உங்களுடைய பணப்பகை நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் என்று நீங்கள் கடன் கொடுப்பது வாங்குவது தவிர்ப்பது நல்லது. நீங்கள் கடன் கொடுத்தாலோ இல்லை கடன் வாங்கினாலோ வாங்கிய கடன் அடைப்பதற்கோ கொடுத்த கடனை திரும்ப பெறுவதற்குமே பல நாட்கள் ஓடிவிடும். அன்றைய நாட்களை நீங்கள் இதை தவிர்த்து விடுங்கள். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் நீங்கள் போகும்போது கவனமாக போக வேண்டும், கவனமாக வர வேண்டும். ஏன்? அண்ணே ஹெல்மெட் எடுத்துகிட்டு போகணும், licence, RC book, insurance xerox கார்லேயோ பைக்லேயோ இருக்கான்னு பார்க்கணும். நீங்கள் எங்கேயாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷன் மாட்டி அவங்க உங்களை பிடிக்கிற மாதிரி சூழ்நிலை உண்டாக்கும். ஏன்னா அது பணப்பகையே, அது பகை நம்மகிட்ட இருக்க பாக்கெட்டில் இருக்க பணத்தை பிடிங்கி இன்னொருத்தர்கிட்ட கொடுக்க வேண்டிய விஷயம். சரிங்களா? அப்போ போலீஸ்காரர் உங்களை பிடிப்பார். இதில் ஏதாவது ஒன்று இல்லாமல் இருக்கும், நீங்கள் அன்றைக்கி ஃபைன் கட்டுற மாதிரி பெனால்ட்டியே கட்டிட்டு வர மாதிரி சூழ்நிலையை உண்டாக்கிவிட்டோம். அப்போ அஸ்த நட்சத்திரம் அன்று அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருங்கள். அடுத்தது வைநாசிகம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரம் வைநாசிகம். வைநாசிக நட்சத்திரம் என்ன பண்ணும்? இவங்களால அவங்களுக்கு மன வருத்தம், அவமானங்கள், அசிங்கங்கள் ஏற்பட்டிருக்கும், ஏற்பட வைக்கும். அவங்களால தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். சரிங்களா? 22வது நட்சத்திரம் அனுசம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு வைநாசிக நட்சத்திரம் அனுசம். அனுச நட்சத்திர நாளில் இவங்க கவனமாக இருக்கணும். அனுச நட்சத்திரத்துடைய நபர்கள் உறவினரிடம் கவனமாக செயல்பட வேண்டும். அவரிடம் உறவாடுவதை தவிர்ப்பது நல்லது. சரிங்களா? அப்படியே தவிர்க்க முடியாத பட்சத்தில் தேவையில்லாத அனாவசியமான பேச்சு அவங்கள இருக்கிறத தவிர்க்கிறது நல்லது. சரிங்களா? இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணாலே சிறப்பாக இருக்கும். அடுத்தது அவிட்ட நட்சத்திரத்துக்கான பழம் என்ன, உணவு என்ன? பழம் தக்காளி பழம். அப்போ தக்காளி பழம் நீங்கள் நிறைய சாப்பிட்லாம். அன்னதானத்துக்கு தக்காளி பழத்தை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். கோயிலில் அன்னதானத்துக்கு நீங்கள் தக்காளி பழம் வாங்கி கொடுக்கலாம். தக்காளி பழத்தில் ஊறுகாய், தக்காளி ஜூஸு, தக்காளி ஜாஸு, இதே மாதிரி எதனாலும் சாப்பிட்லாம். உணவு பார்த்தீங்கன்னா தோசை. அவிட்ட நட்சத்திரத்துக்கான உணவு தோசை. அவிட்ட நட்சத்திரக்காரங்க தோசை சாப்பிட்லாம். நீங்கள் யாருக்காவது தோசை வாங்கிட்டா தானம் பண்ணலாம். காலை நேரத்தில் மதிய நேரத்தில் தோசை வந்து சேலம் கல் தோசை நைஸ்லாம் போட்டாங்கன்னா காஞ்சி போன மாதிரி ஆயிரும். சேலம் கல் தோசையாவது கல் தோசை மாதிரி ஊத்தாப்பம் மாதிரி வாங்கி நீங்கள் தானம் பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு சிறப்பு. சரிங்களா? உணவு பார்த்துட்டோம். அடுத்தது அவிட்ட நட்சத்திரத்துக்கான குறியீடு பெண் சிங்கம். பெண் சிங்கத்தை வந்து நீங்கள் அந்த இமேஜ்லாம் நீங்கள் வந்து உங்களுடைய அலுவலகமாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், உங்களுடைய டேபிள் ஃபோன்லலாம் நீங்கள் வந்து பார்க்கலாம். பெண் சிங்கத்துடைய வந்து டிஸ்கவரி சேனலில் அதோடைய லைஃபோடைய சேனல் நீங்கள் பார்த்துட்டு வரப்போ உங்களுக்கு இதாக இருக்கும். அதுமாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு வண்டியில் ஷூ மாரி போகிற மாதிரி இருந்ததுன்னா சிங்கத்துக்கான அந்த பெண் சிங்கத்துக்கு உணவுக்கு நீங்கள் ஏதாவது பணம் கட்டிட்டு வரலாம். இப்போயுமே பார்த்தீங்கன்னா விலங்குகள்லாம் தத்தெடுக்கிற ஸ்கீம்லாம் நிறைய இருக்குது. அதேமாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னாலும் அவிட்ட நட்சத்திரம் சிறப்பு உண்டு. ஏன்னா நம்ம நட்சத்திரத்துக்கான யூனிக் விலங்கு அது, அதோட கேரக்டர் தான் நம்ம இருப்போம். சரிங்களா? அவிட்ட நட்சத்திரக்காரங்க அவங்க குடும்பத்தை உற்றார் உறவினர்களை காப்பாற்றுற மாதிரி இருப்பாங்க. பெண் சிங்கம் என்ன பண்ணும்? வேட்டையாடும். அவங்க கொண்டு அந்த உணவை போட்டு தன் குடும்பத்தில் குழந்தை குட்டிகளுக்கு புருஷனுக்கெல்லாம் கொடுத்து, அதுதான் நட்சத்திரத்துக்குரிய யூனிக் விலங்கு என்ன இருக்கோ அதுதான் நமக்கு நம்மளோட தன்மையாக இருக்கும். அதுதான் நட்சத்திரத்துடைய விலங்கு யோனி. அந்த விலங்குடைய கேரக்டர்ஸ் தான் இருப்போம் நம்ம. சரிங்களா? அடுத்தது அவிட்ட நட்சத்திரத்தில் அவதரித்த கடவுள் ஸ்ரீ அனந்த சயன பெருமாள். அனந்த சயன பெருமாளும் தெரியும். பெருமாள் சயன பெருமாள் சயன கோலனாலே படுத்திருக்கிற மாதிரி சயன கோலத்தில் இருக்க பெருமாளை நீங்கள் போய் வழிபட்டு வந்தாலே சிறப்பு உண்டுங்க. அதுமாதிரி சயன கோலத்தில் இருக்க பெருமாளோடைய ஃபோட்டோஸ் நீங்கள் வச்சுக்கலாம். உங்கள் மொபைலில் இமேஜாவோ அதில் ஸ்க்ரீன் சேவராகவோ நீங்கள் வச்சுக்கலாம். அடிக்கடி ஸ்டேட்டஸில் இடம் நீங்கள் சயன பெருமாளை அனந்த சயன கோலம் பார்த்தீங்களா, ஆனந்தமாக அப்படி ஆனந்தமாக படுத்துருவார். மகாலட்சுமி காலத்தை அவர் ஆதிசேஷன் மேலே அப்படியே அழகாக படுத்திருப்பார் அவர். சரிங்களா? அப்போ அந்த பெருமாள் நீங்கள் வழிபட வழிபட உங்களுக்கு சிறப்பு உண்டு. அடுத்தது உங்களுக்கான குறியீடு மிருதங்கம். அதெல்லாம் சொல்லுவாங்க, மத்தளத்துக்கு ஒரு பக்கம் அடி, அவிட்ட நட்சத்திரக்காரத்துக்கு ரெண்டு பக்கம் அடின்னு. உலக்கைக்கு ஒரு பக்கம் அடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடின்னு சொல்லுவாங்க. உலக்கைக்கு ஒரு பக்கம் தான் குத்துவாங்க டம்மு டம்முன்னு. உலக்கை குறியீடுமே உலக்கை அந்த குத்து வாங்குறது பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி சிம்பிளாக இருக்கும். உடுக்கை பார்த்தீங்களா, அந்த உடுக்கை சிவபெருமானோட கையில் இருக்கும் உடுக்கை, அதுவே நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இன்ஃபினிட்டியோட சிம்பிளே பார்த்தீங்கன்னா உடுக்கையோட இதுதான். நான் கையில் பார்த்தீங்கன்னா முத்து போட்டிருக்கேன் பாருங்க. இந்த சிம்பிளே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கடையில் ஒரு கோடு குச்சி வச்சு அதில் ஒரு பாம்பு மாரி வளைஞ்சிட்டோம்னா உடுக்கை தான். உடுக்கையே வந்து அவிட்ட நட்சத்திரக்காரங்க அடிக்கடி அடிக்கலாம், யூஸ் பண்ணலாம். நீங்கள் டாட்டுமே அதை உடுக்கையாக போட்டுக்கலாம். மிருதங்கள்லாம் வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சு வாசிக்கலாம். இசைக்கருவிகளை வாசித்தாலே கடனிலிருந்து நீங்கள் விடுபட்டு வரலாம். எல்லார் வீட்லையுமே இசைக்கருவிகள் இருந்து அதை வாசிக்கலாம். புல்லாங்குழலாக இருக்கட்டும், அதுமாதிரி பார்த்தீங்கன்னா வீணையாக இருக்கட்டும், இந்த குழந்தைங்களாம் விளையாடுறதுலாம் வச்சுருப்பாங்க தெரியுங்களா, அந்த வயலின் வீணை மாதிரிலாம் இருக்கும், மிருதங்கள்லாம் இருக்கும், உடுக்கை மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் வாங்கி நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு சிறப்பு உண்டு. அப்போ அவிட்ட நட்சத்திரக்காரங்கள் உடுக்கையை பயன்படுத்துங்க. சிவபெருமான் இருக்கும் கையில் இருக்கும் உடுக்கையை நீங்கள் துதித்து வழிபாடுங்கள், அது சிறப்பான பலன்கள் உண்டு. இதுவரை அவிட்ட நட்சத்திரக்கான சிறப்பு பலன்களை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்தனா உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள், நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதை போன்ற நல்ல ஒரு வீடியோவை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.